Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பாகக்காய் பிட்லை பண்ண போகிறேன். நல்லெண்ணெய் கொஞ்சம் விட்டுன்ருக்கேன். வர கொத்தமல்லி போட்டுக்கலாம், கடலைப்பருப்பு எல்லாமே இந்த பாகக்காய்க்கு எந்த அளவு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஒரே ஒரு மிளகா வத்தல் போட்டுருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக அதே கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இதை வந்து நம்ம வறுத்துக்கணும். இப்போ கருவேப்பிலை ஆட் பண்ணிட்டுருக்கேன். நம்ம மிளகு போட்டுக்கும் போது மிளகாயை வந்து குறைச்சிக்கலாம். மிளகு ஜீரகம் இந்த ரைனி சீசனுக்கு ரொம்ப நல்லது. வறுத்துண்டாச்சு. கட் பண்ணி வச்சுருக்க தேங்காய் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். தேங்காய் போட்டு வறுக்கணுங்கிற அவசியம் இல்லை. இதை வந்து நம்ம நல்லா வெழுமுனா அரைச்சிக்கணும். இதை எடுத்துக்கலாம். மிக்சிக்கு மாற்றிக்கிறேன். இப்போது இப்போ எகைன் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு போட்டுக்கிறேன். கொஞ்சம் உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன். இது ரெண்டும் வெடிச்சதும் கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு நான் கட் பண்ணி வச்சுருக்கிற பாகக்காயை அதில் போட்டுருக்கேன். இதை லேசாக ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம். நம்ம ஃபைனலாக வந்து தாளிக்கிறோம் இல்லையா, அது தேவையில்லை. நம்ம ஸ்டார்டிங்கில் இது மாதிரி பண்ணும்போது இந்த பாகக்காயும் எண்ணெயில் வறுக்கும்போது கொஞ்சம் கசப்பு போயிடும். அதுக்காக தான் ஆல்ரெடி நான் வந்து கட் பண்ணி ஒரு தடவை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப கசக்காது இந்த மாதிரி பண்ணும்போது. இப்போ இது கூட வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இது வேகிறதுக்காக. இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சம் மஞ்சப்பொடி ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து நல்லா வேகட்டும். மூடி வச்சிடலாம். கட்டி பெருங்காயம் ஒன்று இதில் போடுறேன். நம்ம வறுத்துட்டோம் இல்லையா, அதோடையும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போது இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். நல்லாவே வெந்திருக்கும் இது. நான் சிம்மில் வச்சுட்டு பத்து நிமிஷத்துக்கு மேலேயா எடுத்து நல்லாவே வெந்திருக்கும். செக் பண்ணி பார்த்துக்கலாம். வெந்திருக்கு. இப்போ கொஞ்சமாக இந்த காய்க்கு தகுந்த மாதிரி நான் புளி ஊற வச்சு கரைச்சி இதில் விடுறேன்.
கொஞ்சம் வெல்லம் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த புளிஜலம் விட்டு கொஞ்சமாக கொதித்ததும் துவரம் பருப்பு கொஞ்சமாக நான் வேக வச்சு வச்சுருக்கேன், அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம் இதில். இப்போ நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா வறுத்தது, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் சேர்ந்து கொதிக்கட்டும். ஜலம் விட்டு நான் அலசி ஊற்றிக்கிறேன். அவ்வளோதான், இதோட வேலை முடிஞ்சுது. நம்ம ஆல்ரெடி கடுகு உளுத்தம் பருப்பு தாளிச்சிட்டோம், அதனால் திருப்பி தாளிக்க வேண்டியதில்லை. இது கொஞ்சம் கொதிக்கட்டும். ஆல்ரெடி வறுத்தது தான், இருந்தாலும் கொஞ்சம் கொதிக்கணும். இவ்வளோ சிசுருஷை பண்ணும்போது இந்த பாகக்காய் கசக்கும், கண்டிப்பாக கசக்காது. வீக்லி ஒன்ஸ் நம்ம பாகக்காய் எடுத்துக்கலாம். அந்த கசப்பு வந்து நல்லது தானே உடம்புக்கு. சில பாகக்காய் ரொம்ப கசக்கும், கசந்தாலும் பரவாயில்ல. இவ்வளோ பண்ணாலுமே கசப்பு இருக்கும், கசந்தாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்க. அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. இதை கொண்டக்கடலை ஊற வச்சு வேக வச்சு அதில் ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் சௌரியம் தான். நான் கொஞ்சம் வறுத்த நிலக்கடலை ஆட் பண்ணிக்கிறேன். நான் எந்த கூட்டு பண்ணாலும் கொஞ்சம் வறுத்த நிலக்கடலை ஃபைனலாக போடுவேன். அது சாப்பிடும்போது சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். செகண்ட் திங், இதில் வந்து பல நன்மைகள் இருக்குது. பாகற்காய் அவங்க எல்லாருக்குமே தெரியும். வயிற்று புண்களை அழிக்கக்கூடிய, வயிற்று புண்களை தீர்த்து வயிற்று வலி அழிக்கக்கூடியது இருக்குது. இதில் ஃபைபர் இருக்குது, விட்டமின் ஏ மற்றும் சி இருக்குது. உடம்புக்கு ரொம்ப நல்லது. சுகர் பேஷண்ட்டுக்கும் பாகற்காய் ரொம்ப நல்லது. எல்லா உணவுப் பொருட்களும் ஹோம் ஃபேட் ஃபுட்லேயும் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால் எல்லா நன்மைகளும் இருக்குது, எல்லாத்துலேயும் விட்டமின்ஸ் இருக்குது. அது பர்சன்டேஜ் தான் வித்தியாசப்படுமே தவிர எல்லா வெஜிடபிள்ஸ்லேயும் எல்லா வித விட்டமின்ஸும் கலந்துருக்கு. ஸோ கண்டிப்பாக ஃபைபர் இருக்குது, கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. லேடிஸ்க்கு ரொம்ப நல்லது. பட் எந்த ஒரு வெஜிடபிள்ஸ் ஃபுட்டுமே ரெகுலராக எடுத்துக்க வேண்டாம், வீக்லி ஒன்ஸ் எடுத்துக்கோங்க. Thank you வாட்சிங், thank you friends.